Purananuru padal. வாழச் செய்த நல்வினை. பாடியவர் அவ்வையார். திணை பாடாண். துறை வாழ்த்தியல். சிறப்பு சேரமான் மாரி வெண்கோவும் பாண்டியன் கானப்பேர் தந்த உக்கிரப் பெருவழுதியும் நாக தன்ன பாகர் மண்டிலம் தமவே யாயினும் தம்மொடு செல்லா வெற்றோர் ஆயினும் நோற்றோர்க்கு ஒழியும் ஏற்ற பார்ப்பார்க்கு ஈர்ங்கை நிறையப் பூவும் பொன்னும் புனல்படச் சொரிந்து பாசிழை மகளிர் பொலங்கலத்து ஏந்திய நாரறி தேறல் மாந்தி மகிழ் சிறந்து இரவலர்க்கு அருங்கலம் அருகாது வீசி வாழ்தல் வேண்டும் இவன் வரைந்த வைகல் வாழச் செய்த நல்வினை அல்லது. ஆழுங் காலைப் புனைபிறிது இல்லை. ஒன்று புரிந்து அடங்கிய இருபிறப்பாளர் முத்தி புரைய காண்தகையிருந்து கொற்ற வெண்குடக் கொடித்தேர் வேந்திர் யான் அரிய அளரியோ இவ்வே வானத்து வயங்கித் தோன்றும் மீனினும் இம்மெனப் பரந்து இயங்கும் மாமழை உறையினும் உயர்ந்து மேந்தோன்றிப் பொலிக நும் நாளே. வானத்து மீன்களின் எண்ணிக்கையைக் காட்டிலும் பெருக வேண்டும். இம் என்று பொழியும் மழையில் உள்ள நீர்த்துளிகளின் எண்ணிக்கையைக் காட்டிலும் பெருக வேண்டும். நில உலகினைச் சூழ்ந்துள்ள மண்டிலம் தேவருலகம் போல இனிமையானது. அது ஞாயிறு திங்கள் இரண்டுக்கும் உரிமையானது. என்றாலும் இந்த இரண்டு சுடர்களும் இணைந்து செல்வதில்லை. நீங்களோ மூவரும் இணைந்து காட்சி தருகிறீர்கள். இந்த உலகம் ஆளும் உங்களுடையதுதான். என்றாலும் அது நோன்பு இயற்றியவர்களுக்கே உரியது. நீங்கள் பார்ப்பார்க்கு வழங்க வேண்டும். ஏந்தி நிற்கும் அவர்களின் கையில் பூவும் பொன்னும் வழங்க வேண்டும். நீர் ஊற்றி தாரை வார்த்து வழங்க வேண்டும். மகளிர் பொன் கிண்ணத்தில் தரும் தேறலை பருக வேண்டும். இரவலர்களுக்கும் அரிய அணிகலன்களை வழங்க வேண்டும். தனக்கென வைத்து கொள்ளாமல் வழங்க வேண்டும். உங்களுக்கு வழங்கப்பட்ட வாழ்நாள் எல்லாம் வழங்க வேண்டும். இவ்வாறு வாழ்ந்து உங்கள் வாழ்நாள் பெருக வேண்டும். பிறரை வாழச் செய்வதுதான் நல்வினை. இந்த நல்வினை உங்களை ஏற்றி செல்லும் மிதவையாக உதவும். வாழ்க்கை துன்பத்தில் மூழ்கும்போது உதவும். இந்த நல்வினை போல வாழ்க்கைக்கு இன்பம் தந்து உதவக்கூடியது வேறு ஒன்றும் இல்லை. வானத்து மீன்கள் மழைத்துளிகள் போல பெருகி தேவருலகம் போல் இனிமையான உலகை ஆளும் மூவேந்தர்களே! இவ்வுலகம் உங்களுடையது எனினும் நோன்பு இயற்றியவர்க்கும் இரவலர்க்கும் பூவும் பொன்னும் தாரை வார்த்து வழங்குங்கள். பெண்டின் பொற்கிண்ண தேறல் பருகி அணிகலன்களை இரவலர்க்கு அளியுங்கள். இவ்வாறு வாழ்ந்து வாழ்நாள் பெருகச் செய்யுங்கள்.
பிறரை வாழ வைக்கும் நல்வினையே துன்பத்தில் மிதவையாக வந்து உதவும், அதுவே இன்பம் தரும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.